ஸ்ரீ பொற்கோடி அம்மன் புஷ்பரத ஏரி திருவிழா வல்லன்ராமம், அண்ணாச்சிபாளையம், வேலங்காடு, வனங்காடு நான்கு கிராமங்கள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் கடைசி புதன்கிழமை இந்த திருவிழா நடக்குங்க. வேலூர்லேயே மிகப்பெரிய திருவிழான்னு சொல்ல முடியும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நீங்களே அந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க, உங்களுடைய பேரை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. தேர் திருவிழா அப்படின்னு சொன்னாலே பொதுவாக கயிறில் கட்டி தான் தேர் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷல் பார்த்தோம்னா தோலில் சுமந்துன்னு வருவாங்க. எல்லாருமே தோல் மேலே தூக்கிட்டு வருவாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். தேர் அப்படியே ஆடிட்டே வரும். ஆனால் ஒரே ஒரு பூ கூட நம்ம தேர்லேருந்து கீழே விழாதுன்றது ஒரு ஐதீகம்.
கல்யாணம் வரேன்னாரு, அவரால் பேசணும் சொல்லு. ஆ சாப்பிட்டேன். வேலங்காடு திருவிழாவுக்கு போயின்னு இருக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாத. நான் போயிட்டு வந்து நானே வந்து வரேன் இரு.
இந்த இந்த
நானே எது கொடுத்துருப்பேன் உங்களுக்கெல்லாம்.
சிறப்பு பேருந்து
ஆயா ஒருத்தன் மறுநாட்டி போரு.
ஸ்ரீ பொற்கோடி அம்மன் ஏரி திருவிழா வேலூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஏரி திருவிழானா நம்ம பொற்கோடி அம்மன் ஏரி திருவிழா சொல்ல முடியும். சரி, போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க.
வீட்டுக்கு வரேன். பாய்காட் பிடிக்க வந்தாரு. ஏன் போஸ்ட் சொல்லுங்கம்மா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
சாமி பார்த்துட்டீங்களா?
ஒன்றும் இல்லை.
வருஷம் வருஷம் வந்துடுவேன்.
எத்தனை வருஷமா வரீங்க?
ஒரு பாஞ்சு வருஷமாக வந்துனுக்கிறேன் நான் கண்டினியூஸமாக.
பதினஞ்சு வருஷம். Okay okay.
எனக்கு தெரிஞ்ச நாள்லேருந்து அப்போ அப்பா அம்மா கொண்டு வந்தாலும் தெரியல, எனக்கு தெரிஞ்ச நாள் பதினஞ்சு வருஷமாக வந்துனுக்கிறேன்.
ஆ ஆ
நம்ம நருளெல்லாம் நல்லா தான் இருக்கிறேன், எந்த கஷ்டம் இல்லை.
ஓகே ஓகே.
இங்கே வந்து இந்த அம்மாவும் பிறந்தாங்க.
அப்படியா?
ஆமாம்.
Okay okay.
ம் ம்
G G G என்ன பேர் வச்சிருக்கீங்க பாப்பாக்கு?
சிஆர்டி கோயிலை வந்துட்டோம்.
சிஎஸ்டி. ஓகே.
நெக்ஸ்ட்டு போய் சாமி பார்த்துட்டு வந்து அந்த அம்மாவுக்கு முடிச்சுட்டு கருப்பூரம் ஏற்றுட்டுனா முடிஞ்சிச்சு எல்லாமே.
அப்படி இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னென்ன?
ஸ்பெஷல்னா நம்பி வரவங்கள கைவிட மாட்டாங்க.
ஆ அப்படியா?
அவருக்கு தான் ஸ்பெஷல். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த அம்மா தூக்கி விட்டுருவாங்க.
ஓகே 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 ஓகே.
அவங்க தான் ஸ்பெஷல்.
இந்த ஸ்ரீ பொற்கோடி அம்மன் கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னா, வேண்டுதலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட தான் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா வந்து கண்டினியூஸாக வந்துட்டு இருக்காங்க. வேலூர்ல, வேலூர் காட்பாடியா?
பாய்காட்பாடி.
ஆ, பழைய காட்பாடிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. சரி.
ஆ, அஞ்சு ரூபாய்க்கு தெரியா? சரி போ.
புதினா இதெல்லாம் மேலே போடலாம். இஞ்சி
பூண்டு நான் உரிக்கிறேன் மச்சான். அப்படியே இதுதான்.
என்ன அப்படியே
அவங்க சாப்பிட்டோம், அதெல்லாம் விடுங்க. இந்த மாதிரி குரூப்பாக வந்து ஃபேமிலியோட சாப்பிட்றதாண்டா இல்லைட்டா.
நானே சந்தோஷம் தான் ஒரு கதை. ஆமாண்டா, வரியா?
ஆண்ணா ஆ வரேன். ஆ சாப்பிட்றேண்ணா, வரேண்ணா. ஆ ஸ்ரீ பொற்கோடி அம்மன் திருவிழாவில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா, குடும்பத்தோடு வந்து சொந்தங்களெல்லாம் ஒன்றிணைந்து இந்த மாதிரி ஒரு சாப்பிட்றதுக்கான ஒரு ஏற் அதாவது எப்படி அமைப்பு கிடைக்கும். இந்த கோவில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சொந்தங்களெல்லாம் பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருங்கிணைப்பாட செய்வாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எல்லாருமே வந்து ஒரு வேண்டுதல் வைப்பாங்கல்ல, அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா ஒரு கடை வெட்டுதல் இல்லை கோழி அறுத்தல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறப்பாக செஞ்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொங்கலிட்டு சாமிக்கு வேண்டுதல் நிறைவேற்றி குடும்பத்தோட வந்து கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் நல்லா இருக்கும் இது பார்க்குறதுக்கு. நம்மளுடைய சொந்தங்களெல்லாம் ஒன்றிணைந்து ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே கிடைக்கும்.
எத்தனை சாப்பிட்டு போனோம்பா.
ஆமாம், கண்டிப்பாக சாப்பிட்றோண்ணா.
நூறு பேர் பிரியாணி போட சொல்லு.
வணக்கண்ணா. எந்த ஊர் நம்மளுது?
வணக்கம்.
எத்தனை வருஷமா அங்கே வரீங்க?
நான் நாங்கள் பூரிங்க பெரும் போகிறோம், காய்கறிகள் வாடிக்கிறேன்.
ஆ அப்படிங்களா?
வருஷம் வருஷம் கோயில் எடுத்துட்டு நூறு பேருக்கு பிரியாணி போடுறேன்.
அப்படிங்களா?
அப்படி மாமூலாக பண்ணிக்கிறேன்.
ஓகே.
எல்லா எல்லா ஜாதியும் வந்து போட்டு சாப்பிட்டு வாங்கிக்கிறாங்க.
அப்போ உங்கள் சொந்தக்காரர் இல்லாத யார் வந்தாலும் போடுவீங்களா?
ஆ, எல்லாம் யார் வேணால் போடுவோம்.
அப்படிங்களா?
ஆமாம், அதான் ஒன்று.
உங்கள் குடும்பத்தோடு வருவீங்க?
என் குடும்பத்தால் வருவான், மீதி வராங்க, அது வராங்க, பார்த்துன்னு போவாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
இப்போ நாங்கள் யாருன்னே தெரியாது, நாங்கள் ஒரு அஞ்சு பேர் பத்து பேரோட வரோம்.
இல்லை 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 அது கூட போட்டு அனுப்புவோம்.
அப்படியா?
அந்த அளவுக்கு போட்டு அனுப்புவோம், அது பற்றி தப்பு இல்லை.
அப்படியா? Okay okay. இந்த கோவிலோட ஸ்பெஷலே இதுதாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க யாரும் வந்தாலுமே சரி, நாங்கள் வந்து நிறைய வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் தான்.
ஆ, அதான்.
பிரியாணிங்க, சும்மா சாப்பாடு இல்லை.
ஆமாம், அதாவது நம்ம நினச்சாக்கா நல்லா நடக்கணும்.
ம்.
இந்த விஷயம் வந்தோன்னு வச்சுக்கா, ஐதீகம் என்னன்னாக்கா இந்த மரு வந்து பாரு, உங்களுக்கு தெரியும்.
அப்படிங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அந்த மரு சில பேர் தெரியாது. அது இந்த விஷம் வரம் நம்ம பத்து வருஷம் வர வரைக்கும் நான் பெறாத்துனாக்கா அது வீந்துடும்.
ஆ அப்படியா?
வீந்தோன்னா அந்த உப்பும் மூணு இறைக்கணும்.
ஆ, அந்த கோவில் தேர் மேலே.
அதுதான் பெறாத்தனை. ஆ, தேர்மை அரைப்பாங்க. கோயில் சாராத்து நாலு பேர் செய்வாங்க, வீட்டுக்கு வந்து சாவாங்க.
Okay
இதுதாங்க மு முறை, இது பயமுறை.
ஓகே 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 ஓகே. இங்கே ஐதீகமான வேண்டுதல் நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம், நிறைய நினைக்கிறது சாதிக்கலாம்.
இங்கே பலதரப்பட்ட வேண்டுதல் இருக்கு.
செருப்பு எத்தனை எதுக்கு அடிக்க போறேன் நான் தெரியல.
டேய் அமைதியாரா.
டேய் அம்மா சொல்றது
மூணு பேர் சாப்பிட போறேன்.
யா யா அண்ணனுக்கு லெக் பீஸு பயங்கரமா. ரொம்ப வேணாம், போதும். நானா
போதும் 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 போதும். என்ன பெண்ணு
மூணு பேரும் போறது ஒரே பிளேட்ல.
இல்ல
செருப்பு செருப்பு வரும்.
சந்தோஷம். நம்மளது எந்த ஊருங்க?
உங்களோட சப்போர்ட் தானே எல்லாம்.
பிரம்மபுரமா? ஓகே.
நீங்க போறீங்க பாத்தீங்களா, அந்த மாடு ஓடுறது அது மெயினா பாத்துட்டு இருக்கேன் நான்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம், உங்க ஆதரவு தான். நன்றி நன்றி. சரிங்க. இங்க பாரு. ஓகே.
ஐயா வீடு எடுக்கிறாங்க.
என்ன ஸ்பெஷல்னா ஃபேமிலியோட வருவாங்க. இங்க பாருங்களேன், எல்லாமே வந்து ஃபேமிலியில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க இந்த டைம்ல. இங்க பாருங்களேன், எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்டு போகிறதா அது ஒரு இது ஒரு ஃபெஸ்டிவலுங்க. அந்த திருவிழா சாமியை பார்த்துட்டு ஃபேமிலியோட ஒரு ஒரு கொண்டாட்டமாக இருப்பாங்க. நீங்க எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கழிஞ்சூர்லேருந்து வரோம்.
கவிஞ்சூர்.
காட்பாடி கழிஞ்சூர்லேருந்து வரோம்.
கவிஞ்சூர். ஓகே
எங்கள் வேண்டுதல் நிறைவேறிச்சு, அதனால் வந்துருக்கோம்.
ஓகே. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுனால வந்து இங்கே
நாங்கள் காலங்காலமாக வந்துட்டு தான் இருக்கோம்.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா வரீங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக வந்தாங்க.
அவங்க நினைவு தெரிஞ்சிருந்து வராங்க. இருபத்தி நீ தான் பொறுப்பு.
என்னத்துக்கு நான் இருப்பேன்?
அந்த ஜென்ரேஷன் இப்போவும் இருக்குது. இது பாருங்களா, இதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வந்து பச்சை ஓலை கட்டிட்டு எல்லாம் வண்டி ஓலை, அந்த பச்சை ஓலை கட்டிட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக வருவாங்க. இப்போ பாருங்கள், இந்த பச்சை ஓலை கட்டிட்டு இப்போவும் அந்த மாட்டு வண்டி வருது. மாட்டு வண்டி இப்போ குறைஞ்சி போயிடுச்சு. பட் இருந்தாலும் அந்த கல்ச்சர் இன்னும் மாறல. இங்கே பாருங்களேன், நீங்களே அந்த ஒரு டிராக்டரு டிராக்டர் இருக்குல்ல, அந்த டிராக்டர்லேயே பச்சை ஓலை கட்டி தான் வருவாங்க. பச்சை ஓலைக்கான ஒரு இது என்னென்னா அந்த குளிர்ச்சியை தரும். அதனால் அந்த ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோவில் பாருங்கள், அந்த ஆட்டோலையும் வந்து பார்த்தீங்கன்னா.
எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு கேஜிஎஃப்லேருந்து வரோங்க.
அக்கா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கக்கா? கேஜிஎஃப்லேருந்து வரீங்களா?
ஆமாங்க, பத்து வருஷமாக வந்துன்னுக்குறோங்க.
எத்தனை வருஷமாக வரீங்கக்கா? பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னக்கா?
கோயிலில் ஸ்பெஷல் வந்து எதனா நம்ம வேண்டின்னு போனோம்னா நிறைவேறுதுங்க.
அப்படிங்களா?
ம் ம் ஆ நிறைவேறுதுங்க.
உங்களை வேண்டுதல் நிறைவேறிச்சா? அப்படிங்களா? இப்போ நீங்கள் என்ன பிரியாணி செய்கிறீங்க?
பிரியாணி, சிக்கன் பிரியாணிங்கோ.
சிக்கன் பிரியாணி. சரி, நீங்கள் வெளியேருந்து வரவங்களாம் தருவீங்களா?
சாப்பிட்டு போங்க. தருவேன், கேட்டாக்கா தருவேன், கேட்டால் தருவேன்.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஸோ இப்போ என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். டைம் பார்த்தோம்னா ஒன் தேர்ட்டி ஆகுது, ஒன்றரை மணி. எத்தனை தேர் வரும்னு எதிர்பார்க்கணும், வரல. இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. இன்னும் எக்ஸைட்டிங்காக இருக்க போகுது, பார்க்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம சந்தோஷ், நம்ம பாலாஜி, நம்ம கூட நம்ம சகோதரர்கள் எல்லாம் வந்து எந்த ஊர் நம்ம சொல்லுங்க பேரு?
நம்ம அரியூர்ண்ணா வருஷம் வருஷம் வந்துருக்கிறோம், பத்து வருஷத்துக்கு மேலே வந்துருக்கிறோம்.
ஆ, அரியூர்.
ஜனம் அப்படியே குறையாம வருஷம் வருஷம் இதே ஜனம் வந்துருக்குதுண்ணா. இதுக்கு அப்புறமா ஜனம் இன்க்ரீஸ் ஆகவே இருக்கும். சாமி நல்லா.
அம்மா எங்கேருந்து வரீங்க?
சென்னங்குப்பம்.
சென்னங்குப்பம்.
பிகே புரம் இல்லை, பிகே புரம்.
ஆமாம் ஆமாம்.
அங்கேருந்து வந்துருக்கோம்.
ஆமாம், இந்த நீங்கள் எத்தனை வருஷமா வரீங்க?
நாங்கள் சின்ன பசங்க கல்யாணம் ஆகாத முன்னத்துலேருந்து எங்கள் தாத்தா வீடு அதே ஊர்.
ஆ.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேறு ஊரு இங்கேயே வந்துட்டோம்.
ஆ.
வந்து இங்கே வந்து நாங்கள் வருஷம் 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 வரோம்.
அப்படியா? நீங்க என்னம்மா ஸ்பெஷலுங்க சாமி கிட்ட?
எங்களுக்கு எங்களுக்கு மாடு வச்சுன்னுக்குறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வேண்டுதல் இப்போ மா மடி வாங்கி வச்சுருக்கோம் மாட்டுக்கு.
ஆ. ஆ.
அது பெராத்தனை மடி வீங்கிட்டு இருந்துச்சு, அதுக்கு வாங்கி வந்து வச்சோம்.
அப்படியா? ஆ. சரி, உங்க மாட்டுக்கு பிரச்சனை இருந்துச்சு.
மாட்டுக்கு மடி வீங்கிட்டு இருந்துச்சு, பால் கறக்கிற மாட்டுக்கு.
ஆ. ஓகே. ம்.
அது உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் இங்கே தான் பெராத்திக்குவோம் எப்பவுமே.
அப்படியா?
ஆ அது பெராத்திக்கின்னு அதுக்கு மேல்ட்டு வந்து இங்கே வந்து பெராத்திக்கின்னு வருஷம் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சேர்ப்போம்.
ஆ ஆ ஆ.
கோழி ப பெராத்தனை இருந்துச்சுன்னா கோழி கொண்டாந்து எங்களால் பொங்கல் வைக்க முடியறதில்ல, மதில் மேலே விட்டுருவோம் சேவல்.
ம் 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 ம். அதாவது இந்த பொற்கொடி அம்மன் திருவிழாவோட ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கு ஆ, ஆ, நமக்கும்.
நம்மளுக்கு கூட சார் எதனா இருந்தால் நம்மளுக்கு கூட நல்ல வேண்டுதல், நல்ல பக்தி உள்ள
குழந்தை இல்லாதவங்க கூட வேண்டிக்கிறாங்க சொல்றாங்கப்பா.
ஆ, அப்படியா?
குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன லட்சம் கணக்கில் வெட்டுறாங்களே இன்னைக்கு கடை.
ஓகே ஓகே. ஆ. ஆமாம். ஆ, நீங்கள் கண்டினியூவாக வரீங்க?
ஆ
ஆ?
கண்டினியூ வரும். கல்யாணம் ஆகாததுக்கு முன்னத்துலேருந்தே வந்துருக்குறோம்.
சின்ன குழந்தைந்தே வருதாம்பா.
அப்படிங்களா?
இப்ப எழுபது வயசு ஆக போகுது.
நடந்து வந்திருந்தோம். அப்போ நடந்து வந்திருந்தோம்.
ஆ
ஏ ஏறி தாண்டணும், ஆறு ஏரி தாண்டி ஏழாவது ஏறி இருக்கிற அந்த அம்மா.
ஆ. ஆ. Thank you. போலாமா? இப்பதான் கிளம்ப போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Red dragon.
அம்மா, இது எதுக்குமா வாங்குறாங்க?
பெராத்தனிக்கு மாட்டுக்கு வலி வந்தா வைக்கிறதுக்கு, மனுஷனுக்கு கை கால் வலி வந்தா அது நல்லா ஆயிடுச்சுன்னா குணமாயிடுச்சுன்னா இது எதுவுமே கோயிலாண்டு வைப்பாங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், அதுக்கு தான் பெராத்தனிக்கு இது.
இந்த கொக்குச்சம்மால இது வந்து
ஆ, கொக்குச்சம்மால இது பெரிய மெயின். இது நிறைய வியாபாரம் இதுதான், பொம்மை தான்.
அப்படியா? அப்படியா?
ஆமாம்.
நன்றி நன்றிம்மா. இது ஒன்று வாங்கிக்கலாம்டா. இது எதுக்கு வாங்குறாங்க?
அது பெராத்திங்கன்னா இறைக்கிறாங்க.
பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை? எதுக்காக?
இப்போ மரவு வந்துதா, ஒரு ஜுரம் காய்ச்சல் வந்தால் பெராத்திங்கன்னா நல்ல மாதிரியா ஆகிட்டா இறைக்கிறாங்க.
அதாவது இது எதுக்காகனா, நம்மளுக்கு இந்த மருவெல்லாம் வருதுல்ல உடம்புல மருவு, அதுக்காக இதை வாங்கி அந்த தேர் மேலே இறை இறைப்பாங்க. அதான். ஸோ உள்ள என்ட்ரி ஆகுறோம். சரியான வெயிலுங்க. மணி ஒன்றரை மணி ஆகுது. நானும் சந்தோஷம் தான் போயிட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க வாங்க.
Ah yes, thank you. Velangadu thiruvizha.
வேலங்காடு திருவிழாக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராட்டினத்தில் ட்ரை பண்ணி பாருங்க. அது வேற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். பார்க்கலாம்.